பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள tasmac கடை அகற்றக் கோரி chennai mandaveliயில் ஆண்களும் பெண்களும் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். mandaveli ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள மதுக்கடையில் காலை 4 மணியிலிருந்தே மது விற்பனை நடப்பதாக முற்றுகையில் ஈடுபட்ட பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். குடிமகன்கள் பெண்களிடம் ஆபாசமான முறையில் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டிய மக்கள் tasmac கடையை உடனே அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
இழுத்து மூடு, மது கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, மது கடையை இழுத்து மூடு. 912 மென் மது கடையை இழுத்து மூடு. அகற்றிடே, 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 உடனடியாக அகற்றிடே. மது ஏழை எளிய மக்களின் உயிரை காப்பாற்று. அகற்றிடே, அகற்றிடே, மது கடையை அகற்றிடே.
இந்த கடையை எடுத்து நீங்கள் எங்கே வேணால் தூரப்படுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடாது சாராய கடை. ஏன்னா நைட்டு தண்ணி பஞ்சம் வந்தால் தண்ணி பிடிக்க வரோம், தண்ணி பஞ்சத்துக்கு வந்தால் தண்ணி பிடிக்க வரோம். அப்போ என்ன, எங்கே போகிற, இது கொண்டா கொடுது அப்படின்னு கேட்குறானுங்க. இதெல்லாம் தேவையா? இந்த கடையை எடுத்தால் ஜனங்க பயப்படாத லேடிஸுங்க போவோம். ஒரு குழந்தை ஸ்கூல் போக பயப்படுது.
ஒயின் ஷாப் 3 நாளும் திறக்கிறதுக்கு முன்னாடியே 4 மணிக்கெல்லாம் இங்கே சரக்கு விற்கிறாங்க. சின்ன சின்ன பசங்களாம் குடிச்சு சீக்கிரம் செத்து போகிறானுங்க. இதனால எவ்வளோ குடும்பம் அழிஞ்சு போகுதுங்க. எங்கள் ஊர் பசங்க சின்ன சின்ன பசங்களாம் செத்து போகிறானுங்க. இதனால இந்த ஒயின் ஷாப்பு மூடணும். இந்த ஒயின் ஷாப் இருக்கக்கூடாதுங்க. இதனால சீக்கிரமாக நீங்கள் இதுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்க. வேற எங்கன்னா போய் வச்சுக்கிட்டோம். எந்தெந்த ஊர் ஜனமும் வந்து இங்கே குடிச்சு சாகுறானுங்க.
dravidar viduthalai kazhagam தலைமையில் தடையை மீறி நடைபெற்ற இந்த முற்றுகையில் பங்கேற்ற ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுடன் கைது செய்யப்பட்டு அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் மாலை விடுதலை செய்யப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.